ஓம் கம் கணபதயே நமக. சீதக்களப செந்தாமரைப் பூம்பாதச் சிலம்பும் வலை இசைப்பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்து அழகு எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு அக்கரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நால் இருபுயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ் ஒளிமார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத் தான் எழுந்து அருளி மாயாப் பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து. விநாயகர் அகவல் ஸ்தோத்திரம் மட்டுமல்ல, சாத்திரம் சூத்திரம். கணேச பக்தியையும் அளிக்கின்ற ஸ்தோத்திரம், கணபதி ஞானத்தை அளிக்கின்ற சாத்திரம், கணபதி விஞ்ஞானத்தை அளிக்கின்ற சூத்திரம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.